இந்த பிராண பிரதிஷ்டையை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்வது சரியா என சிலர் கேள்வி கேட்கின்றனர். அது பற்றி உங்களது விரிவான உரை.
அதாவது பிராண பிரதிஷ்டையை நரேந்திர மோடி செய்கிறார் என்று நான் நினைக்கவில்லை. பிராண பிரதிஷ்டையை அந்த கோவிலுக்கு உண்டான பூஜாரி தான் செய்கிறார். செய்கிற பொழுது நரேந்திர மோடி பக்கத்தில் இருக்கிறார், அவருடைய முன்னிலையிலே நடக்கிறது. அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா எந்த கோவிலையுமே அந்த கோவில் பூஜாரி தானே அந்த செயல்களை செய்வார்கள். அது என்னன்னா, இது இப்போ ayodhya என்கிறது ஒரு பெரிய உலகம் அனைத்தும் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமாகிவிட்டது. இதை எல்லார் முன்னிலையிலையும் செய்யறது என்கிறது அந்த சமயத்தில் பலவிதமான சிக்கல். அதுக்கு இடம் போருமா, பாதுகாப்பு, இன்னும் என்னென்னமோ விஷயங்கள் இருக்கிறது. அதனால் ஏதோ குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் அங்கே இருக்க முடியும், மற்றவர்கள் இருக்க முடியாது. அவர் பிரதிஷ்டை பண்ணுகிற பொழுதோ அதை பார்க்கிறவர்கள் என்பவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பதை வரையறுப்பது என்பது அந்த நிர்வாகிகளுடைய பொறுப்பு. அது யார் அதை பண்ணுகிறார்களோ அவர்கள் இன்னன்னார் தான் இருக்கலாம்னு சொல்கிற பொழுதோ யார் இருக்கலாம்னு கேட்டால் சாஸ்திரங்களிலே ஆகமங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, அந்த ஸ்தபதி அவர் இருக்கலாம், அந்த அந்த யார் அந்த ஸ்தபதியோ அவர் இருக்கலாம்.
எஜமானர்.
அதனுடைய எஜமானர் யாரோ, இப்போ அந்த கோவிலுக்கு நிதியை கட்டி சில சமயம் கோவிலே மொத்தமாகவே பணமே கொடுத்து சில அரசர்கள் பண்ணுகிறார்கள். இப்போ பார பார்த்தசாரதி கோவிலில் நந்திவர்ம பல்லவன் சொன்னேன். ஒருவேளை அவன் கட்டின கோவிலாக இருந்தால், அந்த அரசர் கட்டின கோவிலாக இருந்தால், இப்போ ராஜராஜ சோழன் கட்டினார் ஒரு கோவில்னா அவர் முழுக்க அவருடைய பணத்திலேயே நடக்கிற கோவில், அவர் இல்லாமல் அந்த பிராண பிரதிஷ்டை பண்ண முடியுமா? அதில் எஜமானர்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி எல்லாம் வழக்கம் உண்டு.
எஜமானர்கள் கூடிய மட்டும் அரசர்களாக இருப்பார்களா?
ஆமாம், அந்த பணம் அவர்களிடத்துல தான் இருந்திருக்கும் அந்த காலத்தில்.
ஓகே.
வேற யாரு இப்போ அந்த அவ்வளவு பெரிய கோவிலை கட்டணும்னா அதற்குண்டான பணம், அதற்குண்டான ஆள் பலம் எல்லாத்தையும் அவர்கள் தானே கொடுக்க முடியும். சாதாரண ஒரு வீட்டு ஒரு வணிகரோ அல்லது சாதாரணமாக பணம் சம்பாதிக்கிறோ அவர் கோவிலுக்கு முழுக்கவும் கட்டணும்னா அவர்களால் தான் முடியும். ஏதோ ஒரு கோவிலில் தனக்கு கைங்கரியம் நடக்கிறது, நீ ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுன்னா என்னால் பத்தாயிரம் கொடுக்க முடியும், இருபதாயிரம் கொடுக்க முடியும்னு அவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர, முழுக்க ஒரு கோவில் முழுக்க கட்டுவதற்கு நூறு கோடி ஆகிறது என்று சொன்னால் நூறு கோடி யார் கொடுப்பார்கள்? அவர் தான். இப்போ இல்லை ஒரு தொழிலதிபரே நூறு கோடி கொடுக்குறாருன்னா அவர் தான் எஜமானர்.
ம்.
இப்போ இந்த கோவிலுக்கு என்னன்னு கேட்டால், இந்த கோவில் கட்டுவதற்கு உண்டான பணம் மொத்தம் பொதுமக்கள் இருந்து தான் வசூல் செய்யப்பட்டது. இது அரசாங்கம் செய்யலை அப்படின்னு அவர்களே அறிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து நன்கொடை கொடுத்தார்கள். போதும் போதும் என்கிறவருக்கு நன்கொடை வந்து விட்டது, இதுக்கு மேலே நன்கொடை வேண்டாம் என்று நாங்கள் சொல்லும் அளவுக்கு ஆகிவிட்டது என்றெல்லாம் கூட அறிவிப்புகளை நான் வாசித்தேன். அப்போ இந்த பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் பிரதிநிதியாக நாம் யாரை சொல்ல முடியும்? பொதுமக்கள் அத்தனை பேரையும் அங்கே கொண்டு போய் வைக்க முடியாது. பிரதிநிதி யாருன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்களுடைய பிரதிநிதியாக இருப்பவர் என்று சொன்னால் அவர் பிரதம மந்திரி என்று சொல்லலாம். அவ்வளவுதான். அவர் பிரதம மந்திரி அங்கே போய் இருக்கிறார். அவர் அவர் இருப்பதில் அவருடைய முன்னிலையில நடக்கிறது. முக்கியமான நாலஞ்சு பேர் தான் இருக்க முடியும்னு சொன்னால் யார் முக்கியமானவர்கள் என்பதை அந்த கோவிலை நிர்வாகம் பண்ணுகிறவர்கள் தீர்மானம் பண்ண வேண்டிய விஷயமே தவிர இதில் இவர்கள் வைக்கலாம், இவர்கள் இருக்கலாம், இவர்கள் கூடாது என்று எந்த நியத்தியும் கிடையாது. யார் முக்கியமாக இருக்கலாம் என்கிறதுக்கு ஆகமங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்தபதி பூஜாரி இருக்கணும், ஸ்தபதி இருக்கணும், அந்த ஊரினுடைய அரசன் இருக்கணும், அந்த கோவிலுடைய எஜமானன் இருக்கணும் என்று இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் அரசர் ஸ்தானத்திலே பிரதம மந்திரியை கொண்டாலும் சரி, அல்லது எஜமானர் ஸ்தானத்திலே பிரதம மந்திரியை கொண்டாலும் சரி, அவர் அங்கே இருந்து அந்த அவருடைய முன்னிலையிலே அந்த பிராண பிரதிஷ்டை என்பது நடைபெறுவது என்பது தவறு கிடையாது. இரண்டாவது இன்னொரு விஷயம், இப்போ அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணுறதை கூட எப்படி பண்ணணுன்றதுல வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. இப்போ சாதாரணமாக வைகானச கோவில்களாக இருந்தால் என்ன பண்ணுவான்னு கேட்டால், பிராண பிரதிஷ்டை நடக்கிற பொழுது திரையை போட்டுட்டு அர்ச்சகர் மட்டும்தான் உள்ளே இருப்பார், வேற யாரும் வெளியில் இருக்க மாட்டார்.
மறைந்திருந்து. ஆமா,
அர்ச்சகர் மட்டும்தான் உள்ளே இருப்பார், திரை உள்ளதான் நடக்கும். யாராக இருந்தாலும் வெளியில் இருந்து தான் பாருங்க. இப்போ நானாக இருந்தால் கூட, நானாக இருந்தாலும் நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, இருந்தால் கூட சொல்கிறேன், வெளியில் நின்று தான் திரை திறந்த பிற்பாடு தான் உள்ளே போகலாமே தவிர பிராண பிரதிஷ்டை நடக்கிற சமயத்தில் நான் கூட யாருமே பார்க்க முடியாது. இது சில ஆகமங்களுடைய வழிபாடு.
பாஞ்சராத்திரத்தில் பொதுமக்கள் பார்க்கலாம்.
ஆனால் பாஞ்சராத்திரத்தில் அப்படி இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நிஜமா ஆழ்வார் திருநகரிலே ஒரு திருக்கோவில் ச திருப்பணி பூரா நாங்கள் ஒரு சபை வைத்து அதில் நடத்தினோம். நானே முன்னின்று நடத்தினேன். அப்பொழுது என்னுடைய குரு ஒருத்தர் சதாபிஷேகம் கோவிந்த நரசிம்மாச்சார சுவாமின்னு இருந்தார். அவர் தான் அதுக்கு தலைவராக இருந்தார். அப்போ நடக்கிற பொழுது அப்போ என்ன சொல்லிட்டா, பாஞ்சராத்திரத்தில் பெரிய ஒரு விற்பனர் அவர் பெரிய திருப்படி பட்டர்னு இருந்தார். அவர் சொன்னார், இங்கே தரை போட்டு பண்ணுற வழக்கம் கிடையாது, பாஞ்சராத்திரத்தில் தரை திறந்து பண்ணணும்னு சொல்லிட்டு திரையை திறந்து விட்டு எல்லா பொதுமக்களுமே கூட வரிசையாக நிற்க வைக்கப்பட்டார்கள்.
ம்ஹும்.
அதுக்கு முக்கியமானவர்கள் என்கிற அப்படின்னாலே என்னுடைய குருன்னு சொன்ன அந்த சுவாமி என் போல இருக்கிறவாள் கொஞ்சம் அருகில் நிற்க வைத்தார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் கர்ப்ப கிரகத்து உள்ள அந்த கர்ப்ப கிரகம் என்கிற இடத்திற்கு உள்ளுக்குள்ள அர்ச்சகர் மட்டும் இருந்து கொண்டு அவர் இப்படி இந்த பிராண பிரதிஷ்டை என்ன பண்றான்றதை நான் அங்கே தான் பார்த்தேன். இப்போ உங்களுக்கு சொல்கிற பொழுது திருவடியில் தர்ப்பத்தை வைப்பா, திரு திரு முழங்காலில் வைப்பா, வயிற்றுல வைப்பான்னா தரை போட்டு பண்ணால் நமக்கு என்ன பண்ணுவான்னு எப்படி தெரியும்? ஆனால் இது திரை திறந்தே பண்ணுகிறார். அதனால் இங்கே பாஞ்சராத்திர ஆகமத்தை பின்பற்றி பண்ணுகிற பொழுது திரை திறந்தே பிராண பிரதிஷ்டை பண்ணலாம் என்பதை ஏற்கனவே அதுக்கு முன் உதாரணங்கள் உண்டு. அப்படித்தான் ஒருவேளை ayodhyaயிலும் நடக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
S S Group of Companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in smart resourcing, E R P, cloud services, business intelligence, A I M L and for any turnkey projects.